சாலையோர வியாபாரி டு இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது கோடி ரூபாய்க்கு அதிபதி. இந்தியாவின் கோடீஸ்வர சேல்ஸ்மேன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கடின உழைப்புடன் லட்சியங்களை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பயணித்தால் என்றாவது ஒரு நாள் எண்ணியது கைகூடும் என்பதற்கு உதாரணமாக மாறியுள்ளார் இந்திய கோடீஸ்வரர்களில் ஒருவரான ரிஸ்வான் சஜன். தற்போது துபாயில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறியுள்ள இவரது வெற்றி கதை இன்றைய இளைஞர்களுக்கு உண்மையிலேயே உத்வேகம் அளிக்கின்றது. சாலையோரத்தில் புத்தகம் மற்றும் பால் விற்பனை செய்து கொண்டிருந்த இவருடைய தற்போதைய சொத்து மதிப்பு இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது கோடி ரூபாயாகும். ரிஸ்வான் சஜன் சவுதி அரேபியாவில் ரியல் எஸ்டேட் துறையில் கொடி கட்டி பறந்து வருகின்றார். இன்று கோடீஸ்வரராக இருந்தாலும் இவரது ஆரம்ப கட்ட வாழ்க்கை மிகவும் கொடுமையானது. ரிஸ்வான் மும்பையில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். தனது பதினாறாவது வயதிலேயே தந்தையை இழந்தார். இதனால் வறுமையில் தவித்த குடும்பத்தை காப்பாற்ற மும்பையில் சாலை ஓரத்தில் புத்தகம் விற்றது முதல் தெரு தெருவாக பால் வியாபாரம் செய்வது வரை கிடைத்த வேலைகளை எல்லாம் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு இவருக்கு குவைத் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அங்கு அவர் தனது மாமாவின் கட்டிடப் பொருட்கள் கடையில் விற்பனையாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். அங்கு வேலை செய்யும் போதே விடாமுயற்சியுடன் தொழில் திறமைகளை கற்றுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நடந்த வளைகுடா போர் அவரது வாழ்க்கையில் மிக முக்கிய திருப்பு முனையாக அமைந்தது. அந்த நேரத்தில் ரிஸ்வான் மும்பை திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மும்பை திரும்பிய அவர் சொந்தமாக தொழில் தொடங்க விரும்பினார். எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து மூன்றாம் ஆண்டு டான்யூப் குழுமத்தை சிறு வணிகமாக தொடங்கினார். ஆனால் அவரது தளராத உறுதி அந்த சிறிய நிறுவனத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் டான்யூப் குழுமம் சந்தையில் தனது நிலையை உறுதிப்படுத்தியது. தற்போது ரிஸ்வான் ஆண்டிற்கு பத்து பில்லியன் திர்ஹாம் அல்லது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சம்பாத்தியம் செய்கின்றார். சஜனின் தலைமையின் கீழ் டான்யூப் குழுமம் கட்டுமான பொருட்களில் மட்டுமன்றி ரியல் எஸ்டேட் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பிற துறைகளிலும் இறங்கியுள்ளது. இந்த வரிசையில் ஓமன், பஹ்ரைன் மற்றும் சவுதி அரேபியா போன்ற மத்திய கிழக்கு சந்தைகளிலும் பிரபலமாக உள்ளது. தற்போது சஜனின் நிகர மதிப்பு சுமார் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களாகும். இந்திய நாணய கணக்கீட்டின்படி அவரது சொத்து மதிப்பு சுமார் இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது கோடி. இதனால் துபாயில் உள்ள இந்திய பணக்காரர்களில் ஒருவராக தன்னை சஜன் நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.